அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசியில பிறந்த நண்பர்களே, காலத்தால் கொடுக்க முடியாததை, கடவுளால் கொடுக்க முடியாததை கூட கிரகம் கொடுக்கும். அதை கர்மா கொடுக்க வைக்கும். கர்மாவினுடைய பலன்களை திருப்பி கொடுப்பது தான் இந்த கிரகங்களினுடைய கடமைங்க. அப்படிப்பட்ட அந்த கர்மா, தான தர்மம், இந்த விஷயத்தை எல்லாம் பார்த்து தான் நன்மையை நமக்கு செய்யுங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம், அதை தரக்கூடிய பலன்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். குறிப்பாக மகர ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களை கோடீஸ்வரராக, ஒரு பணக்காரனாக, முதலாளியாக, வாழ்க்கையில ஒரு உச்சத்தை தரக்கூடிய மாபெரும் இடத்துல உங்களை வைக்குமா அப்படின்றத பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே மகர ராசியில பிறந்த நண்பர்களுக்காக சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். சேனலை விசிட் பண்ணியும் நீங்க இந்த பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். மகர ராசியில பிறந்த நண்பர்களே, உங்க ராசியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எந்த கிரகமும் இல்லைங்க. உங்க ராசி அதிபதி சனி பகவான் மூன்றாம் வீடான மீன ராசியில இருக்காரு. முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. தைரிய வீரிய விஜய ஸ்தானத்துல இருக்காருன்னு சொல்ல, அதாவது வெற்றி ஸ்தானம்னு இதை சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் வீட்டின்ல இப்ப இருக்காரு. அப்ப மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த வருஷம் எப்படி இருக்கும்னா, முயற்சி, இடமாற்றம், முக்கிய விஷயங்கள்ல வெற்றிகள், இது அனைத்துமே கிடைக்குங்க. இந்த ஒரு நேரத்துல உங்களை உச்சத்தை தொட வைக்கக்கூடிய ரெண்டு கிரகங்கள் பத்தியும் தெரிஞ்சுக்கிடலாம். ஒருவன் ஏழையாக பிறக்கலாம்ங்க, ஆனா ஏழையாக இறந்தால் அது அவனுடைய தவறுங்க. அப்படி ஒருவருடைய ஜாதகத்துல உச்ச நிலைக்கு அவர் போக முடியுமா? அதுக்குரிய பேர், புகழ், கௌரவம், பதவி இவற்றை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா ரெண்டு கிரகங்கள் இருக்குங்க. அதுல முதலாவதாக பார்த்தோம்னா ஒன்பதாம் வீட்டுக்கு உரிய கிரகம். ஒருவனுடைய ஜாதகத்துல ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டுக்குரிய கிரகமும் நல்லா இருந்துட்டாலே அவன் நிச்சயமாக இந்த பேர், புகழ், உச்சம் இவற்றை பெறுவார்னு சொல்லலாம்ங்க. அப்படி மகர ராசிக்கு ஒன்பதாம் வீடாக வர்றது கன்னி ராசி, அதுக்கு அதிபதி புதன். அப்ப இந்த புதன் பகவான் உங்களுக்கு வாய்ப்புகளை, அதிர்ஷ்ட யோகங்களை கொடுப்பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க மகர ராசியில உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரமும் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. புதன் திசை வரும் காலகட்டத்துல இந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும். சரி, அது எப்ப கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மகர ராசியில உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பிறப்பு நிலையில சூரிய திசை, பிறகு சந்திர திசை, அதுக்கு பிறகு செவ்வாய், ராகு என ஒவ்வொரு தசாபுத்தியும் வருங்க.
புதனுடைய திசை வருமா அப்படின்னு பார்த்தா எழுபது வயதுக்கு மேல வரும். அதுபோல திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பிறப்பினில சந்திர திசை, அடுத்து செவ்வாய் திசை, ராகு குரு சனி திசை என ஒன்று ஒன்றா நடந்து அதுக்கப்புறம் ஐம்பதாம் வயதுக்கு மேலே தான் புதன் திசையானது நடக்கும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா பிறப்பினில் செவ்வாய், பிறகு ராகு குரு சனி இதெல்லாம் முடிஞ்சு நாற்பத்தைந்து வயதுக்கு மேல புதன் திசையானது வரும். இளமையில திருமண வயது காலகட்டத்துல புதன் திசை வருமா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தாங்க சொல்லணும். அப்ப மகர ராசியில பிறந்தவங்களுக்கு நாற்பத்தைந்து வயதுக்கு மேலதான் உச்ச பேர் புகழ் பதவி தொடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனாலும் வேறு எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் புதன் புத்தி நடந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு உயர்ந்த இடத்துக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதிர்ஷ்டம் இவற்றை இந்த புதன் புத்தியானது கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. அதுல ஐந்து விஷயத்துல முக்கியமாக யோகங்கள் உண்டு. அதுல முதல் விஷயம் பதவி, பேர், புகழ், சினிமா வாய்ப்பு, அரசியல் பதவி இதெல்லாம் நிச்சயம். அதே போல வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். ரெண்டாவதா பார்த்தோம்னா கௌரவ பதவி, பட்டம், படிப்பு விஷயத்துல வெற்றி, அரசு தேர்வுல வெற்றி இதெல்லாம் கிடைக்குங்க. மூன்றாவதாக குடும்பத்துல வாரிசு கிடைக்கும். நான்காவதாக திருமணத்துல திருமண வாழ்க்கையில திருப்பம் ஏற்பட்டு மறுமண வாழ்க்கை கிடைக்கக்கூடிய சரியான விதத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஐந்தாவதாக நிச்சயமாக இந்த சொத்து விஷயத்துல பத்திரத்துல வில்லங்கம் இருக்குதா, அதே போல கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குதா, அதுல இருந்து நீங்க விடுதலை பெறுவீங்க. இந்த ஐந்து விஷயமும் சிறப்பாகவே இருக்குங்க. இது போக ஐந்தாம் வீடு அப்படின்றதும் ரொம்பவே முக்கியம். எது உங்களுக்கு ஐந்தாம் வீடு அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. திடீர்னு ஒரு மனிதனுக்கு புதையல், லாட்டரி இந்த மாதிரி திடீர் விஷயங்கள், திடீர் யோக வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ஐந்தாம் வீடு தான் காரணம். அப்படி ஐந்தாம் வீடாக வரக்கூடியது ரிஷபராசி, அதுக்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர திசை நடக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா மிக குறைவு தாங்க வாய்ப்பு. ஆனால் சுக்கிர புத்தி வந்துடும். அப்படி சுக்கிர புத்தி வரக்கூடிய காலகட்டங்களில் திருமணம், குழந்தை பாக்கியம், புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடியது, வீடு மனை வாங்கக்கூடிய விஷயம் மற்றும் தொழில் ரீதியான லாபம், இந்த வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கிறது. உங்க மனதுல புதியதாக ஒரு புத்துணர்ச்சி மற்றும் உங்களுடைய பேர் புகழ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் இந்த சுக்கிர புத்தி காலகட்டத்தில் நடக்கும். வேறு எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் சரி, இந்த புதன் புத்தி ஆகட்டும் அல்லது சுக்கிர புத்தி நடந்தா அதுல கிடைக்கக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு ஏராளம்ங்க.
அப்ப நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா ரங்கநாத பெருமாளுடைய வழிபாடும், அதாவது லக்ஷ்மி தேவியோட இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்யுங்க. ரொம்பவே விசேஷங்க, நல்லது நடக்கும். இந்த வழிபாட்டை சனிக்கிழமை செய்யுங்க. அதனால உங்களுக்கு எதிர்பார்த்த உச்சம், பேர், புகழ், பணம், பதவி என இவற்றை பெறக்கூடிய வாய்ப்புகள் அனைத்துமே கிடைக்குங்க. அவற்றை பயன்படுத்திக்கோங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிற. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.